நாடக மேடையிலிருந்து திரையில் அடிவைத்த பெரும்பாலான நடிகர்கள் மிகை நடிப்புக்கு பெயர் பெற்றவர்கள். அதற்கு காரணம் உண்டு. அது ஒலிபெருக்கி கண்டறியப்படாத காலம். கடைகோடியில் அமர்ந்த நாடகம் பார்ப்பவர்களுக்கும் நடிகனின் குரல் கணீர் என்று கேட்டாக வேண்டும். அதற்காக தொண்டையை விரித்து கத்தி பேசி அதிகப்படியான அங்க சேட்டைகள் செய்து நடித்தாக வேண்டும். ஒலிபெருக்கி மின் விளக்குகள் வந்த பிறகும் இரத்த அணுக்களில் கலந்தது போல் மிகை நடிப்பிலிருந்து பலரால் வெளிவர முடியவில்லை. ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடிய கலைஞர்கள் அதை உதறி எறிந்தனர். அந்த வரிசையில் கதாபாத்திரத்துக்கு தேவைப்படும் நடிப்பை அளந்து கொடுத்து ஆச்சரியப்படுத்தியவர் எஸ் வி எஸ். உணர்ச்சி கட்டுப்பாடு, வசனமற்ற நடிப்பு, விழி அசைவுகளை மையப்படுத்திய நுணுக்கமான முகபாவங்கள், உடல் மொழியை உணர்வு வெளிப்பாட்டுக்கு பயன்படுத்துவது போன்ற உத்திகள்தாம் திரைக்கு தேவைப்படும் நடிப்பு முறை. அப்படி ஒரு இயல்பான நடிப்பு முறைக்கு அகராதியாக மாற்றி காட்டிய அபூர்வ கலைஞர்தான் எஸ் வி சுப்பையா. சிவாஜி கணேசன் தொடங்கி பலருக்கு அண்ணனாக நடித்திருக்கும் அவரை அண்ணே என்று பாசத்துடன் அழைத்து பழகியிருக்கிறார். எஸ் வி ரங்காராவ் போன்ற ஒப்பற்ற நடிகர்களுக்கு மாற்றே இல்லை என்ற நிலையை மாற்றி காட்டிய மகா கலைஞன் தான் எஸ் வி சுப்பையா. புதுமைகளின் இயக்குனர் ஸ்ரீதர் இயக்கிய இசைக்காவியம் கலைக்கோயில் சிந்து பைரவிக்கு ஒரு விதத்தில் முன்னோடியான கதையம்சம் கொண்ட படம் என்று கூட கலைக்கோயிலை குறிப்பிடலாம். அப்படத்தில் வீணை வித்வான் நித்யானந்தம் படம் முழுவதும் வருகிற வேடம். அதில் நடிக்க எஸ் வி ரங்காராவை ஒப்பந்தம் செய்திருந்தார் ஸ்ரீதர். ரங்காராவ் சொன்ன தேதியில் முதல் நாள் படப்பிடிப்பு தொடங்கியது. காலை எட்டு மணிக்கெல்லாம் செட்டில் அனல் பறந்து கொண்டிருந்தது. ரங்காராவை தவிர அத்தனை பேரும் வந்துவிட்டார்கள். ரங்காராவ் நேரம் தவறுகிறவர் அல்ல. முதல் நாளே முடிந்திருக்க வேண்டிய முந்தைய படத்தின் படப்பிடிப்பு நீண்டு விட்டதால் அதை முடித்து கொடுத்துவிட்டு பிற்பகல் இரண்டு மணிக்கு செட்டுக்குள் நுழைந்தார். வரிசையாக வெற்றிகளை கொடுத்து இயக்குனர் சமூகத்துக்கு மரியாதை தேடி தந்திருந்த ஸ்ரீதர் ரங்காராவுக்காக காத்திருக்க விரும்பவில்லை. ஒரு எஸ் வி இல்லை என்றால் இன்னொரு எஸ் வி என்று கூறிவிட்டு எஸ் வி சுப்பையாவை கையும் மெய்யுமாக செட்டுக்கு அழைத்து வர செய்தார். ரங்காராவ் ஒப்புக்கொண்ட வேடம் என்பதை அவரிடம் கூறாமல் படப்பிடிப்பை தொடங்கிவிட்டார். தாமதமாக வந்த ரங்காராவ் தனது வேடத்தில் எஸ் வி சுப்பையா நடித்துக் கொண்டிருப்பதை பார்த்தார். அவரது முகத்தில் அதிர்ச்சியோ ஆச்சரியமோ துளியும் இல்லை. ஒரு சிகரெட்டை பற்ற வைத்து இழுத்தபடி ஸ்ரீதர் அருகில் வந்து அவருக்கு ஒரு சிகரெட்டை நீட்டினார். Subbaiah is good alternate, all the best Sridhar என்று கூறிவிட்டு அலட்டிக் கொள்ளாமல் புறப்பட்டு சென்றார். ரங்காராவ் எனும் மகா நடிகன் தனக்கு மாற்று என மனந்திறந்து கூறிய S V Subbaiah K S Gopalakrishnan இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த கண்கண்ட தெய்வம் படத்தில் ரங்காராவின் தம்பியாக நடித்திருப்பார். இதில் எஸ் வி சுப்பையாவுக்கு ஜோடி பத்மினி. இந்த படத்தில் வி நாகையாவும் நடித்திருக்கிறார். அண்ணன் தம்பி பாசகதைக்கு பெயர் போன இப்படத்தில் S V Rangarao, S V Subbaiah இருவரில் யார் சிறந்த நடிப்பை வழங்கியிருக்கிறார்கள் என்று யாராலும் தீர்ப்பு வழங்க முடியாது. அண்ணனை கண்கண்ட தெய்வமாக கண்டு வளர்ந்த ஒரு அப்பாவி தம்பி பிறகு பொறுப்பற்ற பிள்ளைகளால் பரிதவிக்கும் கதாபாத்திரத்தை வாழ்ந்து தீர்த்து விட்டார் எஸ் வி எஸ்.
அப்பா, அண்ணன், தம்பி, பரம ஏழை, பணக்காரர், பாமரர், படித்த அதிகாரி, கிராமவாசி, நகரத்தின் நடுத்தர குடும்பத்தில் சிக்கி நசுங்கும் மனிதர், காவலர், கவிஞன் தொடங்கி வஞ்சகத்தை நெஞ்சுக்குள் வளர்த்து கருவறுக்கும் வில்லன் வரை தான் ஏற்ற வேடங்கள் அத்தனைக்கும் குன்றாத ஒளிப்பாய்ச்சிய குணச்சித்திர சகாப்தம் அண்ணன் எஸ் வி எஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் செங்கோட்டையில் ஸ்தபதிகள் குடும்பத்தில் பிறந்த எஸ் வி எஸ் ஐந்தாம் வகுப்பு வரையில் படித்திருந்தார். நடிப்பில் ஆர்வம் மேலிட ஆனந்த சக்திவேல் பரமானந்தா பாய்ஸ் கம்பெனியில் பதினோராவது வயதில் சேர்க்கப்பட்டார். பாலர் வேடங்கள், ஸ்திரீ பார்ட் என நடித்து வந்த சுப்பையா பதினெட்டு வயதில் டி கே எஸ் நாடக குழுவில் சேர்ந்தார். அங்கே அவருக்கு சிவலீலா நாடகத்தில் அபிஷேக பாண்டியன் வேடம் கொடுக்கப்பட்டது. சிவாஜி கணேசனும் எம் என் நம்பியாரும் மற்ற இரண்டு முக்கிய வேடங்களில் நடிக்க தமிழகம் முழுவதும் ஆயிரத்தி ஐநூறு முறை மேடை ஏறியது கவியின் கனவு. ஒரு முறை நாகப்பட்டினத்தில் நாடகம் நடைபெற்ற போது சேலத்திலிருந்து நாகப்பட்டினத்துக்கு கவியின் கனவு ஸ்பெஷல் ரயில் விடப்பட்டது. அந்த நாடகம் தந்த புகழின் வழியாகத்தான் திரைக்கு வந்தார் எஸ் வி சுப்பையா. சிவாஜிக்கு அண்ணனாக நடித்த மங்கையர் திலகமும் இதில் சுப்பையாவுக்கு பத்மினி ஜோடி. ஜெமினி கணேசனுக்கு அப்பாவாக கந்துவட்டி மிராசுவிடம் விவசாய நிலத்தை இழக்கும் பாமர விவசாயி வேடம் ஏற்ற காலம் மாறி போச்சுவும் சுப்பையாவின் குணச்சித்திர நடிப்புக்கு ஆழமான அஸ்திவாரம் போட்டுக் கொடுத்தன. ஜெமினி கணேசனுக்கு அப்பாவாக வேடமேற்ற போது சுப்பையாவுக்கு வெறும் முப்பத்தி ஆறு வயது. பொண்ணு விளையும் பூமி, களத்தூர் கண்ணம்மா, வாழ வைத்த தெய்வம், பாத காணிக்கை, ராமு, நானும் ஒரு பெண், காக்கும் கரங்கள், ஜீவனாம்சம், குலவிளக்கு, பாதுகாப்பு, இருளும் ஒளியும் என்று நம் மண்ணுக்கே உரிய கதைகளில் மகத்தான இயக்குநர்கள். நானே ராஜாவில் சிவாஜிக்கு தம்பி, மங்கையர் திலகத்தில் அண்ணன், பாக பிரிவினையில் அப்பா என்று நடிகர் திலகத்துக்கு திரையில் நெருக்கமான இடத்தை எடுத்துக்கொண்ட சுப்பையா எம்ஜிஆருடன் முதன் முதலில் நடித்தது பணத்தோட்டம் படத்தில். நேர்மறை குணச்சித்திரம் என்றால் அது சுப்பையாதான் என்று மக்கள் தீர்மானித்து விட்ட வேளையில் வில்லனாக நடிப்பதும் குணச்சித்திரத்தின் ஒரு அங்கம்தான் என்று பணத்தோட்டத்தில் காட்டி நம்மை பதற்றப்பட வைத்தார். காவல் தெய்வமாக சிவாஜி கணேசன் நடித்திருக்கிறார். சுப்பையாவுக்காக ஊதியம் பெற மறுத்து கௌரவ வேடம் ஏற்றார் சிவாஜி. கைதி என்பவன் இதயம் இல்லாதவன் அல்ல, மாறாக இதயம் உடைந்தவன். அவனுக்கு தான் அதிக அன்பும் கருணையும் தேவைப்படுகிறது என்பதை தனது கண்களை கொண்டு வசனமில்லாத நடிப்பால் காட்டினார் எஸ் வி எஸ். கைதி சாமுண்டியை தன் பார்வையால் அவர் சாந்தப்படுத்தும் காட்சியில் நம் சப்த நாடிகளையும் அடக்கி அமைதியாக அவரை கவனிக்க வைத்தார். நம்மை நம்ப வைத்தது காவல் தெய்வம். படத்தில் சிவாஜி தனது காட்சிகளை முடிக்க சில நாட்கள் ஒதுக்க வேண்டும் என்று சுப்பையா விரும்பினார். ஆனால் அந்த நேரத்தில் சுப்பையாவின் வேண்டுகோளுக்கு இணங்க சிவாஜி மிகவும் பிஸியாக இருந்தார். ஏவிஎம் இந்த தாமதம் சுப்பையாவுக்கு பெருகிய பண செலவை குறிக்கிறது என்று சரவணுக்கு தெரியும். எனவே சுப்பையா சிவாஜியிடம் தன் சார்பாக பேசும்படி கெஞ்சும் போது சரவணன் அதை விருப்பத்துடன் செய்தார். உயர்ந்த மனிதன் படத்திற்காக சிவாஜி ஒதுக்கிய நாட்களிலிருந்து சில நாட்களை விட்டுக் கொடுக்க முன்வந்தார். இதனால் தான் சுப்பையா சிவாஜியை காவல் தெய்வம் படத்தில் நடிக்க வைத்தார்.
கதை இதோடு முடிவதில்லை. காவல் தெய்வம் படத்துக்கு சிவாஜி சம்பளமாக குறிப்பிட்ட தொகை எதுவும் கேட்கவில்லை என்று தெரிகிறது. சிவாஜி படத்தில் தனது பங்கை முடித்த பிறகு சுப்பையா ஒரு நாள் அவருக்கு டிஃபன் கேரியரை அனுப்பினார். அதில் சிவாஜிக்காக வீட்டில் செய்த சில உணவுகளை பேக் செய்திருப்பதாக செய்தி அனுப்பினார். உண்மை, பெட்டியின் மேல் பகுதியில் சில தின்பண்டங்கள் இருந்தன. ஆனால் கீழ்ப்பகுதியில் ரூபாய் நோட்டுகள் நிரம்பியிருந்தன. பதினைந்தாயிரம். இதை பார்த்து திடுக்கிட்ட சிவாஜி சரவணனை கூப்பிட்டார். ஸ்டுடியோவுக்கு வந்த சுப்பையாவை வரவழைத்து சிவாஜிக்கு எப்படி எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று தெரியாததால் இப்படி செய்ததாக விளக்கமளித்தனர். சிவாஜி கோபத்தில் வெடித்து சிதறினார். சுப்பையாவிடம் இப்போது சம்பளம் பத்து மடங்கு அதிகம் என்றும் காவல் தெய்வம் படத்தில் நடித்ததற்கு சம்பளம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. மன உளைச்சலுக்கு ஆளான சுப்பையா எதிர்பாராத விதமான அவமதிப்புக்கு வருத்தம் தெரிவித்த போதும் சிவாஜி பணத்தை சுப்பையாவிடம் திருப்பிக் கொடுத்தார். இதனால் நெகிழ்ந்து போன எஸ் வி சுப்பையா அடுத்த ஜென்மத்தில் நான் சிவாஜி வீட்டு நாயாக பிறக்க வேண்டும் என்று ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். அதை கேட்ட சிவாஜி கணேசன் மிகவும் நெகிழ்ந்து போனார். இப்படிப்பட்ட நல்ல உள்ளங்கள் திரையுலகில் இருந்தது உண்மையே.